வணக்கம் மாணவ செல்வங்களே. இப்போது பொறியியல் கலந்தாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக ஜூன் சிக்ஸ்த் வரைக்கும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. இப்போது லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நம்ம இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸில் நம்ம சிறந்த கல்லூரியை வந்து தேர்வு செய்யும் போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக அந்த காமனாக இந்த அஞ்சு பாயிண்ட் இந்த அஞ்சு பாயிண்ட் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பார்க்கணும். இது வந்து ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரையும் வந்து கேட்கவே தேவையில்லை. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் உங்களோட லேப்டாப்போ இல்லை ஆண்ட்ராய்ட் ஃபோனோ இல்லை சிஸ்டமோ வச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருந்துட்டு இது எல்லா பாயிண்ட்ஸையும் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிடலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய த தவறான தகவல் வந்து இன்றைக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு சிறந்த கல்லூரியை தேர்வு செஞ்சு நம்மளோட அந்த கல்லூரியில் வந்து நம்ம போய் வந்து சேரலாம். அதுக்கான வீடியோ தான் வந்து இந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஃபஸ்ட் பாயிண்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ஐஆர்எஃப் தரவரிசை, அதாவது என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஆக்சுவலாக இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கிங் இருந்துச்சுனாவே நீங்கள் வந்து வேறு எதையுமே நீங்கள் வந்து பார்க்க தேவையில்லை. இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கிங் வந்து நம்ம எப்படி வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வழக்கம் போல் வந்து பாருங்கள், இந்த கூகுள் குரோமை வந்து N I R F ranking dot N I R F India dot O R G இதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து ரேங்கிங் ரேங்கிங்கில் போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் யூனிவர்சிட்டிஸ், காலேஜஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நமக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னா என்ஜினியரிங். ஸோ என்ஜினியரிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ என்னென்ன ரேங்கிங்கில் எந்தெந்த கல்லூரி இருக்குது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு வந்து வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சர்ச் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா இப்போது தமிழ்நாட்டில் எந்தெந்த காலேஜஸ் வந்து இந்த ரேங்கிங்கில் வந்து இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ பர்டிகுலராக அந்த காலேஜை வந்து செலக்ட் பண்ணி அதோட பிடிஎஃப் ஃபைலை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்படிங்கிறத அந்த ரேங்கிங்கில் வந்து எந்த ஒரு காலேஜ் வந்து இருக்கோ நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்க தேவையில்லை, தாராளமாக நீங்கள் வந்து அந்த காலேஜில் வந்து சேரலாம். ஸோ இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா national institutional ranking frame work அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த ரேங்க் வந்து எதை வச்சு கொடுக்குறாங்கன்னா ஓவரால் காலேஜில் இருக்கிற எல்லா விஷயங்களையுமே வந்து அனலைஸ் பண்ணி தான் இந்த ரேங்கிங் வந்து கொடுக்குறாங்க. பிளேஸ்மெண்ட்லேருந்து பாஸ் பர்சன்டேஜ்லேருந்து எல்லாமே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே. ஸோ இந்த ரேங்கிங் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வேறு எதையுமே பார்க்க தேவையில்லை. அண்ட் then next வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேங்கிங்கில் வந்து இல்லை சார், அப்போ வேறு என்ன விஷயம் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ் பர்சன்டேஜ். இப்போ ஒரு காலேஜோட பாஸ் பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் T N E A online dot O R G இதை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த போர்ட்டல் வந்து நம்ம பார்த்துருக்கோம், ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் லெஃப்ட் சைடில் அந்த லிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கிறேன், இந்த லிங்க்ஸ் எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லான லிங்க்ஸ் தான்ட்டு. இதில் வந்து பாருங்கள், ஏப்ரல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாஸ் பர்சன்டேஜ். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த காலேஜஸோட லிஸ்ட்டு, அதோட பாஸ் பர்சன்டேஜ், இது எல்லாமே உங்களுக்கு அதில் வந்து வந்துடும். ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா இந்த லிஸ்ட்டை வச்சு நீங்கள் நல்ல கல்லூரியை, நல்ல பாஸ் பர்சன்டேஜ் எந்த கல்லூரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வீட்டிலேருந்தே வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது ஒரு விஷயம். And then third point third point வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் அந்த கட் ஆஃப் மார்க்ஸ். அந்த நம்ம லாஸ்ட் இயர் வந்து என்ன கட் ஆஃப் மார்க்ஸில் எந்த கல்லூரி வந்து சீட்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து அதை வச்சு அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து கல்லூரியை வந்து செலக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போர்ட்டலில் வந்து கட் ஆஃப் பாருங்கள், மேலே வந்துச்சு cut off dot T N E A online dot O R G நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து I am not a robo இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் செலக்ட் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, நீங்கள் எந்த இயர் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட் இயரோட cut off marks. So category wise வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் ஆஃப் மார்க்ஸும் வச்சு செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ரேங்க் பேஸ் பண்ணி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கட் ஆஃப் மார்க்ஸ் வச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த கல்லூரி தான் வந்து தேவை, அந்த பர்டிகுலராக அந்த காலேஜோட டீட்டெயில் தான் வந்து தேவை அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல உங்களோட காலேஜோட டீட்டெயிலை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போது சப்போஸ் வந்து நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் ஏதாவது ஒன்று, இப்போ கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், government college of technology Coimbatore district அவங்களோட கட் ஆஃப் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். சரிங்களா? இதில் இதில் வந்து எந்த இதே மாதிரி தான் நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் டிஸ்ட்ரிக் வைஸில் வந்து நீங்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய காலேஜோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந் எந்தெந்த கட் ஆஃபில் வருது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து திருப்பூரில் வந்து கவர்மெண்ட் காலேஜ் இல்லை, அதனால் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வரல. இப்போ பாருங்கள், திருப்பூர் மட்டும் செலக்ட் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், திருப்பூரில் என்னென்ன காலேஜஸ் இருக்குது, அது என்னென்ன கட் ஆஃபில் வந்து உங்களுக்கு சீட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இது based on the cut off வந்து எல்லா காலேஜோட டீட்டெயிலுமே. இல்லை சார் எனக்கு வந்து பர்டிகுலராக என்னோட கட் ஆஃபுக்கு லாஸ்ட் இயர் வந்து எந்த காலேஜ் வந்து இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிக் my college dot co dot in இந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா அதை கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த பேஜ் வந்து வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் by rank or by cut off, இல்லை என்ன கம்யூனிட்டி, என்ன டிஸ்ட்ரிக், இதெல்லாம் கொடுத்துட்டு சப்போஸ் உங்களோட கட் ஆஃப் வந்து ஒரு ஒன் நைன்ட்டி எயிட் அப்படின்னா ஒன் நைன்ட்டி எயிட் கட் ஆஃப்க்கு வந்து எந்த காலேஜஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது வரும். சப்போஸ் என்னோடய கட் ஆஃப் வந்து பேக் போய்க்கிறீங்க, என்னோடய கட் ஆஃப் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொடுக்குறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் கட் ஆஃபுக்கு என்னென்ன காலேஜஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் உங்களோட கட் ஆஃபுக்கு தகுந்த காலேஜை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபோர்த் ஒன் ஆக்சுவலாக பிளேஸ்மெண்ட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போது இந்த பிளேஸ்மெண்ட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கண்டிப்பாக நீங்கள் காலேஜுக்குள்ளே போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்கட்டமைப்பு, அதை வந்து நீங்கள் அங்கே போய் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பிளேஸ்மெண்ட் டீட்டெயிலும் அங்கே நீங்கள் காலேஜுக்கு போகிறீங்க, பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து செல் இருக்கா, பிளேஸ்மெண்ட் செல் இருக்கான்னு சொல்லி பார்க்குறீங்க. பிளேஸ்மெண்ட் செல்லில் போயிட்டு நீங்கள் லாஸ்ட் இயர் வந்து எவ்வளோ பேர் வந்து பிளேஸ்மெண்ட் வாங்கியிருக்காங்க, அதில் எவ்வளோ பேர் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க, அவங்களோட அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்குறீங்க. ஸோ இதையெல்லாம் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக இன்ஜினியரிங் காலேஜை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி லாஸ்ட் இயர் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், சார் லாஸ்ட் இயரோட எவ்வளோ சீட்ஸ் வந்து லாஸ்ட் இயர் வந்து இருந்தது, அது எவ்வளோ சீட்ஸ் வந்து ஃபில் ஆயிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதையும் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்இஏ ஆன்லைன் டாட் ஓஆர்ஜியில் போயிட்டு நீங்கள் இந்த ப்ரெஸ் நியூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதிலே பார்த்தீங்கன்னா அந்த டேட்டில் வந்து கிளியராக கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்வளோ சீட்ஸ் வந்து இருந்துச்சு, அதில் எவ்வளோ சீட்ஸ் வந்து ஃபில் ஆகிருக்கு, எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த டுவெல் பாயிண்ட் ஃபைவ் அதாவது சிக்ஸ்த்து டு டுவெல்த்து படித்தவங்களுக்கு எவ்வளோ சீட்ஸு, நம்ம அந்த கோட்டா இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து எவ்வளோ சீட்ஸ் வந்து இருந்துச்சு, அதில் வந்து எவ்வளோ சீட்ஸ் வந்து நம்ம ஃபில் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலும் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயம்னாலும் வீட்லேயே இருந்துட்டு உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணி இல்லை சிஸ்டம் யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டிலேருந்தே எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினை நம்புகிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாலும் எங்களது கல்லூரியை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக வந்து கவுன்சிலிங்க்கு தேவையான அத்தனை விஷயங்களுக்கும் உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரும் விடைபெறுவது உங்கள் செந்தூர் பாலிடெக்னிக் கல்லூரி. நன்றி, வணக்கம்.